ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்னைக்கு இந்த வீடியோவில் பத்து எளிமையான திருக்குறள் தான் பார்க்க போகிறோம் நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு விளக்கம் இந்த உலகில் வாழும் எந்த மனிதராலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது அப்படிப்பட்ட நீர் வானம் இல்லாமல் கிடைக்காது இனிய உளவாக இன்னாத கூறல் தனியிருப்ப காய் தற்று விளக்கம் இவ்வுலகில் இனிமையான சொற்கள் பல இருக்கும்போது கடுமையான சொற்களை பயன்படுத்துவது எப்படி இருக்குமானால் மரத்தின் பழங்கள் அதிகமாக இருந்தும் காய்களை சாப்பிடுவதற்கு சமமாக கருதப்படும் இன்சொல் இனித்தீன்றல் கான்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனிய சொற்கள் மூலம் இனிமையை காணலாம் ஆனால் அதற்கு பதிலாக கடுஞ்சொற்களை கூறுவதால் என்ன பயன் கிடைக்கப் போகிறது சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் பிறருக்கு துன்பத்தை தராமல் இருக்கக்கூடிய ஒரு சிறிய இனிமையான சொற்களும் அவனுக்கு இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் இன்பத்தை தரும் நயன் ஏன்று நன்றி பயக்கும் பயன் என்று பண்பின் தலைப்பிரியா சொல் பிறருக்கு நல்லதை மட்டும் செய்து தீய செயல்களை எப்போதும் செய்யாதவர்களுக்கு அந்த நற்பயனே அவர்களுக்கு நன்மை பயக்கும் இன்சொலால் ஈரம் அழகி படிரிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல் உள்ளத்தில் எவ்வித வஞ்சமும் இல்லாமல் மெய்ப்பொருட்களை மட்டும் பேசுபவர்களின் சொற்கள் இனிய சொற்களாக இருக்கும் தீதலின் நன்றே முகநமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் முகம் மலர்ந்து சிரித்த முகத்துடன் இனிய சொற்களை கூறுபவர்கள் மனம் மகிழ்ந்து தன்னிடம் இருக்கும் பொருளை கொடுப்பவர்களை விட சிறந்தவர்கள் ஆவார்கள் துன்புறுவும் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புருவும் இன் சொலவர்க்கு எல்லோரிடமும் மகிழ்ச்சியுடன் இனிய சொற்களை பேசுபவர்களுக்கு துன்பத்தை அதிகப்படுத்தும் வறுமை என்பது அவரை நெருங்காது பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற யார் ஒருவர் மிகவும் பணிவாகவும் இனிய சொற்களை பேசுகிறார்களோ அவர்களிடம் அணிகலன் இல்லை என்றாலும் அவருடைய நற்பண்பு அவருக்கு அணிகலன் போன்று இருக்கும் மற்றவர்களிடம் அணிகலன்கள் இருந்தாலும் அவர்களிடம் நற்பண்பும் இனிமையான சொற்களும் இல்லையெனில் அது அணிகலன்களாக கருதப்படாது அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் நல்ல எண்ணங்களையும் நற்பண்புகளையும் இனிய சொற்களை பேசுபவர்களிடம் இருக்கும் பாவங்கள் கூட கரைந்து நன்மைகள் பெருகுமாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்